Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus temple ministries Tamil சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. நமக்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய பரிசு நம்ம சரீரத்துல அது என்னன்னு நம்ம பார்த்தோம்னா அதுதான் நம்மளுடைய கண்களுங்க. ஆமா, அந்த கண்களால தான் நம்ம இந்த உலகத்தை பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கையே வெளிச்சமா இருக்கு. கண் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையை எவ்வளோ இருண்டு போய் எவ்வளவோ கஷ்டங்கள் எவ்வளவோ துக்ககரமா இருக்கும். ஆனா கர்த்தர் நமக்கு அற்புதமான அந்த பரிசை கொடுத்திருக்காரு. ஆமா, அதற்காக கர்த்தாவே உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம். அது மட்டும் இல்லைங்க, பாருங்க, மத்தேயுல 6வது அதிகாரம் 22வது வசனத்துல அங்க என்ன எழுதியிருக்கு தெரியுமா? கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். ஹல்லேலூயா. அங்க என்ன போட்டிருக்காங்க? உன்னுடைய கண் தெளிவாயிருந்தா உன்னுடைய சரீரம் முழுவதும் கூட வெளிச்சமா இருக்கும்னு சொல்லி அங்க எழுதியிருக்கு. ஆமா, நிறைய பேருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கர்த்தர் வந்து நமக்கு ஒரு அழகான பரிசை கொடுத்து நம்ம வாழ்க்கையை வெளிச்சமா இருக்கிறதுக்காக நம்மள ஆசீர்வதிச்சிருக்காரு. ஆனா நிறைய பேருடைய வாழ்க்கையில நம்ம அங்க என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா அவங்க வந்து அவங்க வாழ்க்கையே வந்து இருட்டா இருக்கு. ஏன் இருட்டா இருக்கு அவங்க வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா அந்த இடத்துல ஒரே ஒரு காரணம், கர்த்தர் கொடுத்த பரிசோட நம்ம நின்று போயிட்டோம்னா நம்ம வாழ்க்கை வெளிச்சமா இருக்கும். ஆனா நம்ம இந்த உலகத்துல இருக்கோன்றதுனால இந்த உலகத்தானான சாத்தான் கூட சில பரிசுகளை கொடுக்குறான். அந்த பரிசை எப்ப நம்ம வாங்கிக்கிறோமோ அந்த பரிசால நமக்கு என்ன வருதுன்னா நம்மளுடைய வாழ்க்கை இருட்டு மயமா ஆயிடுதான். பாருங்க, நம்ம பார்த்தோம்னா 1வது யோகான்ல 2வது அதிகாரம் 16வது வசனத்துல அங்க என்ன எழுதியிருக்கும் தெரியுமாங்க? கண்ணுடைய இச்சைகள் வந்து யார் கொடுத்ததுன்னா உலகத்துல இருந்து வந்ததுன்னு சொல்லி அங்க கிளியரா எழுதியிருக்கோம். ஆமா, கண்களுக்கு இச்சை, அந்த கண்களுக்கு எப்ப நமக்கு இச்சைன்றது நம்ம கண்களோடு சேருதோ அந்த இச்சை சேர்ந்தப்போ நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே இருட்டு மயமா மாறிடுமாங்க. அதே பாருங்க, மேத்யூ 6வது அதிகாரம் 23வது வசனத்துல அங்க என்ன எழுதியிருக்கு தெரியுமா? உன் கண் கெட்டதையாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாயிருக்கும். இப்படி உன்னில் வெளிச்சம் இருந்தாலும் அவ்விருள் எவ்வளவு அதிகமாயிருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஆமா, பாருங்க என்ன சொல்றாரு அவரு, நீ உன்னுடைய கண்ணு வந்து கெட்டதாயிடுச்சுன்னா உன்னுடைய சரீரம் எல்லாமே கூட இருளா மாறிடுமா சொல்லிட்டு இருக்காரு அவரு. ஆமா, இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னா அவங்க இருள தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சாத்தான் கொடுக்குற அந்த கண் இச்சைன்றதுல அவங்க விழுந்து போறதுனால அவங்க வாழ்க்கையே அவங்க இருள்மயமா ஆக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை. ஆமா, நம்ம அதே மாதிரி நம்ம வேதத்துல கூட நம்ம பார்க்கலாம், இருள்மயமாக்கிக்கிட்டு அவங்க சில பேர் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையே அவங்க இருள்மயமாக்கிட்டு பாவத்துல விழுந்து அவங்க வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமா மாத்திக்கிட்டவங்க கூட இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தோம்னா நம்ம கர்த்தருக்கு ரொம்ப பிரியமானவர், நம்ம கர்த்தருக்கு ரொம்ப பிரியமானவர் யாருங்க? தாவீது மகாராஜா. அவருடைய மனசுக்கு பிடிச்சவராம். அந்த அளவுக்கு இருக்கிற நம்ம கர்த்தருக்கு பிரியமான அந்த தாவீது மகாராஜா கூட அவருடைய வாழ்க்கையை இருள்மயமாக்கிக்கிட்டாரு ஒரு சமயத்துல. பாருங்க, 2வது சாமுவேல்ல நம்ம பார்த்தோம்னா 11வது அதிகாரத்துல அந்த சாயந்தர வேளையிலயா தாவீது மகாராஜா அந்த மாடி மேல எழுந்து உலாவிக்கிட்டு இருக்காராம். அந்த உலாவுற சமயத்துல அங்க ஒரு பெண் குளிச்சுட்டு இருக்காங்க. அந்த குளிக்கிறப்போ கர்த்தர் கொடுத்த அந்த கண்ணோட நீ இருந்தேன்னா அந்த பெண் அங்க குளிக்கிறான்றத பார்த்தப்போ நீ என்ன பண்ணுவ? அந்த இடத்துல இருந்து உன்னுடைய கண்களை திருப்பிக்கிட்டு நீ வேற வழியில நீ போவ. ஆனா எப்படி அந்த உலகத்துல இருக்கிற அந்த கண்களுடைய இச்சைகள்ன்றதை நீ வாங்கிக்கிட்டியோ, அந்த உலகத்துல இருக்கிறவனுடைய பரிசை நீ வாங்கிக்கிட்டியோ, அப்ப அந்த பரிசை வாங்கினதுனால தாவீது மகாராஜா என்ன பண்றாரு? அந்த இடத்துலயே அவர் பாவம் பண்ணிட்டாரு. ஆமா, வேதம் என்ன சொல்லுது? மேத்யூ 5வது அதிகாரம் 28வது வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, நீ வந்து ஒரு பொண்ணை பார்த்து எப்ப நீ அதை வந்து மோகிக்கிறியோ அப்பவே நீ வந்து பாவம் பண்ண, உன்னுடைய ஹிருதயத்துல நீ வந்து விபச்சாரம் பண்ணதுக்கு சமானம் சொல்லி அங்க எழுதியிருக்கு. ஆமா, எங்க தாவீது மகாராஜா கூட என்ன பண்ணியிருக்காரு? அந்த பொண்ணை பார்த்தாரு, அந்த பொண்ணு குளிக்கிறத பார்த்தாரு. அந்த குளிக்கிறத பார்த்த உடனே அந்த அவங்கள பார்த்து அந்த மோகிச்சிருக்காரு. அந்த மோகிச்சு அந்த பெண்ணை வந்து அவர் கூட்டிட்டு வந்து ரகசியமா பாவம் பண்ணியிருக்காரு. கர்த்தர் கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? அவங்க பண்ண பாவத்துக்கு நீ ரகசியமா பண்ணியா பாவம், உன்னுடைய உபபத்னிகள் எல்லாருமே சரி, மத்தியான வேளையில பட்ட பகல் எல்லாருக்கும் தெரியுற மாதிரி அவங்க விபச்சாரம் பண்ணுவாங்கன்னு இருட்டமயமா ஆக்கிட்டாரு. எப்ப அந்த உலகத்தார் கொடுத்த அந்த அந்த உலகத்துல இருக்கிற அந்த சாத்தான் கொடுத்த அந்த பரிசை தாவீது மகாராஜா வாங்கிக்கிட்டாரோ, கர்த்தர் கிட்ட இருந்து அவர் பனிஷ்மெண்ட் கூட வாங்கிக்கிட்டாரு. ஆமா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி உலகத்துல இருக்கிற அந்த சாத்தான் கொடுக்குற அந்த பனிஷ்மெண்ட், அந்த ஒரு பரிசை வாங்கிக்கிட்டு அவங்க குடும்பத்தை கஷ்டப்படுத்துறாங்க, அவங்கள அவங்க கஷ்டப்படுத்திக்கிறாங்க, அவங்க கூட இருக்கிறவங்கள கஷ்டப்படுத்துறாங்க, அவங்க தாய் தகப்பன் கஷ்டப்படுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த பொண்டாட்டி கஷ்டப்படுறாங்க, புருஷன் கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் அவங்க என்ன பண்றாங்கன்னா கஷ்டத்துல தள்ளிக்கிட்டே இருக்காங்க. தாவீது மகாராஜா கூட பாருங்க, அவர் ரகசியமா பண்ண பாவம், அதனால அவங்க குடும்ப வாழ்க்கையே அவங்களுடைய மனைவிகள் எல்லாருமே தவறு பண்ண வேண்டிய அந்த ஒரு சாபத்துக்கு குறியாயிட்டாங்க அவங்க எல்லாருமே. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை கூட அந்த மாதிரிதான் இருக்கு. ஆனா ஒரு கண்களால இந்த பெண்ணை பார்த்து விபச்சாரம் பண்றது மட்டும்தான் கண்ணால பண்ண தவறுன்றது கிடையாது. இன்னும் நிறைய தவறுகள் இருக்கு பாருங்க. சில பேர் வந்து பணத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, கண்ணுல பணத்தை பார்த்த உடனே அவங்களுடைய மைண்ட் எல்லாமே மாறி போயிடும். சில பேர் அந்த அவங்களுக்கு இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டிஸை பார்த்த உடனே கண்களால அவங்க நிறைய அந்த ப்ராப்பர்ட்டிஸ் வேணும்னு சொல்லி அவங்களது இல்லை, மற்றவங்களுடைய அந்த பணம், அந்த ஆஸ்தி, அந்த சொத்து எல்லாமே வேணும் அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆசைப்படுறதுனால அவங்க வாழ்க்கையே அவங்க இருள்மயமா ஆக்கிட்டு இருக்காங்க. அதான் கர்த்தர் சொல்றாரு, உன் கண்ணு வந்து கெட்டதா இருந்தா உன்னுடைய தேகம் எல்லாமே கூட, உன் சரீரம் எல்லாமே கூட இருள்மயமா ஆயிடும்னு சொல்றாரு. தாவீது மகாராஜா என்ன பண்ணாரு? அவர் கெட்ட காரியங்களை பண்ணாரு. அவர் கண்ணு கெட்டதா ஆயிடுச்சு. அதனாலதான் அந்த பெண்ணுடன் வந்து அவர் விபச்சாரம் பண்ணாரு. அதனால அவர் என்னாச்சு, அவருடைய வாழ்க்கை இருள்மயமா ஆயிடுச்சு இல்லையா? அதே மாதிரிதான் பாருங்க, ஒன்னாவது ராஜாக்களை நம்ம பார்த்தோம்னா நாபோத்துன்னு சொல்லி ஒரு ஆள் இருக்காரு. அவருக்கு ஒரு திராட்சை ஒரு தோட்டம் இருக்கு. அந்த திராட்சை தோட்டம் அவருடைய திராட்சை தோட்டம் வந்து அகாபுடைய நகரத்துக்கு பக்கத்துல இருக்கு. அகாபு கூட என்னன்னா, அவர் தினைக்கும் போறப்போ வரப்பெல்லாம் அந்த திராட்சை தோட்டத்தை பாக்குறப்பெல்லாம், ஐயோ என்னுடைய நகரத்தை ஒட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா, என்னுடைய தோட்டத்துக்கு பக்கத்துல இருக்கு இல்லையா, இந்த தோட்டம் கூட என் தோட்டத்தோட சேர்ந்தா தோட்டம் நல்லா பெருசா ஆயிடுமே, அழகா ஆயிடுமே, இந்த தோட்டத்துக்கு வந்து எனக்கு யூஸ் பண்ணிக்கலாமே, அவனுக்காக எதுக்கு அவனுக்குன்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்தை பார்த்தது, அந்த கார்டனை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, இது எனக்கு வேணும்னு சொல்லி அந்த கண்கள் அவருக்கு வந்து அந்த ஆசையை கொடுத்துருக்கு. இது எப்படியாவது சரி நான் என்னுடைய சொந்தமாக்கிக்கணும் சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவனை அந்த நாபோத்தை கூப்பிட்டு அவர் கேட்கிறாரு, இந்த தோட்டத்தை எனக்கு கொடுத்துடு, இந்த கார்டன் எனக்கு வேணும்னு சொல்லி அவர் கேட்கிறப்போ அவர் சொல்றாரு, இது என்னுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் கிட்ட இருந்து என்னுடைய தலைமுறையா எனக்கு இது வந்துட்டு இருக்கு, என்னால கொடுக்க முடியாதுன்னு சொன்னப்போ, என்ன செய்யணும், விட்டுடணும். ஆனா இவர் என்ன, அந்த கண்களால் அதை தினைக்கும் போறப்ப வரப்பெல்லாம் அதை பாக்குறாரு. அது ஆசை அவருக்குள்ள மனசுக்குள்ள வந்துருச்சு, இது எனக்கு சொந்தம் ஆயிடணும்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ள வந்துருச்சு. அகாபுடைய மனசுக்குள்ள வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, அது எப்படியாச்சும் அதை வாங்கியே ஆகணும்னு சொல்லி சோகமா உட்காந்துட்டு இருக்காரு. உட்கார்ந்தப்ப என்ன பண்றாங்க, அவர் மனைவி என்ன பண்றாங்க, நீ இதுக்காக இந்த தோட்டத்துக்காகவா நீ வந்து சோகப்பட்டு இருக்க, நான் அவனுடைய கதையை முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு அந்த நாபோத்தை வந்து அவங்க கொன்னுடுவாங்க. கொன்னுட்டு அப்புறம் கர்த்தர் என்ன சொல்லுவார் தெரியுமா, எந்த இடத்துல நாபோத்துடைய ரத்தத்தை வந்து அந்த நாய்கள் நக்குச்சோ அதே இடத்துல உங்களுடைய ரத்தம் கூட நாய்கள் நக்குன்னு சொல்லியிருக்காரு. பாத்தீங்களா, அவங்களுடைய அகாபுடைய கண்கள் வந்து சரியா இருந்திருந்தா, நாபோத் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவர் மனசை அவர் மாத்திக்கிட்டு இருந்தாருன்னா அவராகட்டும் அவர் மனைவியாகட்டும் இறந்து போக மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே இருள்மயமா ஆயிருக்காது. இன்னைக்கு நிறைய பேர் அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சொத்து இல்லைன்னா கூட மத்தவங்க சொத்துக்காக ஆசைப்பட்டு அவங்க தவறுகள் பண்ணிட்டு அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய அவங்க ஃபேமிலி ஜென்ரேஷன்ஸ் எல்லாருமே பாவத்துல தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கண்கள் பணத்தை பார்த்தா கூட நிறைய பேருக்கு ஆசை வந்துடும். அந்த ஆசையால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து நிறைய பொய்கள் சொல்லி எப்படி எப்படியோ அந்த பணத்தை சம்பாதிக்கணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பாருங்க, அப்போஸ்தலர் காரியத்துல நம்ம பார்த்தோம்னா 5வது அதிகாரத்துல அனனியா சப்பீரான்னு சொல்லி 2 பேர் கணவன் மனைவி இருக்காங்க. அவங்க கூட பாருங்க, அந்த அப்போஸ்தலர் காரியம் 5வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா அங்க என்ன எழுதியிருக்கும்னா, அங்க இருக்கிறவங்க எல்லாம் அப்போஸ்தலர் அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து அவங்க கிட்ட இருக்கிற அந்த சொத்துக்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து வித்துட்டு அந்த பணத்தை எல்லாருமே வந்து அப்போஸ்தலருடைய பாதங்கள் கிட்ட கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து அப்போஸ்தலர்கள் எல்லாருமே அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த பணத்தை எடுத்து யாருக்கெல்லாம் தேவையா இருக்கோ அவங்கவுங்க தேவைகளுக்கு தகுந்த மாதிரி அந்த பணத்தை அவங்க பிரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இவங்க கூட அதே ஊர்ல இருக்காங்க. அதனால இவங்க கூட அந்த பணத்தை கொடுக்கணும்னு நிர்ணயிச்சுக்கிட்டாங்க, மனசுல இவங்க நினைச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி அந்த அவங்க கிட்ட இருக்கிற அந்த நிலத்தை எல்லாத்தையுமே வித்துட்டாங்க. வித்துட்டு அந்த பணத்தை பார்த்த உடனே கண்கள் என்ன பண்ணுச்சு, கண்களுடைய இச்சை என்ன பண்ணிச்சு, ஐயோ இவ்வளவு பணம் கொண்டு போய் நம்ம அவங்களுக்கு கொடுக்கணுமா, இவ்வளவு நம்ம செய்யணுமான்னு சொல்லிட்டு அந்த கண்கள் ஆசை என்ன பண்ணுச்சுன்னா, கொஞ்சம் பணத்தை தூக்கி பக்கத்துல வை அப்படின்னு சொல்லி மனசுல இருந்து கண்கள் என்ன சொல்லிச்சு, கொஞ்சம் பணத்தை தூக்கி பக்கத்துல வைண்டு. பாருங்க, அந்த கொஞ்சம் பணத்தை தூக்கி பக்கத்துல வச்சுட்டு கொஞ்சம் பணத்தை கொண்டு போய் அவங்க அப்போஸ்தலருடைய கிட்ட கொண்டு போய் கொடுக்குறப்ப அவங்க கேட்கறாங்க, இவ்வளவு பணத்தை தான் நீ வித்தியா அப்படின்னு கேட்டப்போ ஆமான்னு சொல்லி அங்க போய் சொல்றாங்க. பாருங்க, எப்போ அவங்க வந்து அந்த பணத்தை இல்ல நான் நிறைய பணம் வித்தேன், ஆனா எனக்கு இந்த பணம் தேவை, நான் எடுத்து வச்சுக்கிட்டேன், எனக்கு இவ்வளவுதான் கொடுக்க முடியும் என்னால அப்படின்னு சொன்னப்போ அவங்க ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க. சரி உனக்கு வேணும்னா நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுருவாங்க. ஆனா இவங்க அங்க என்ன பண்றாங்க, அந்த கண்களுடைய இச்சையால பொய் சொல்றாங்க. அந்த பொய் சொல்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க ரெண்டு பேருமே கணவன் மனைவியுமே இறந்து போறாங்க. அவங்க வாழ்க்கையே என்ன ஆயிடுச்சு, இருள்மயமா ஆயிடுச்சு. பாத்தீங்களா? ஆமா, இன்னைக்கு கர்த்தர் அதுதான் சொல்றாரு, நீ வந்து உன்னுடைய கண்கள் கெட்டதா இருந்தா உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய சரீரம் எல்லாமே கூட இருளா மாறிடும்னு சொல்றாரு. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை அந்த மாதிரி இருளா தாங்க இருக்கு. ஆமா, இன்னைக்கு நீ எந்த மாதிரி இருக்கிறது ஒண்ணு நீ ஒரு தடவை நீ வந்து பரிசோதிச்சுக்கோ. நீ எந்த மாதிரி இருக்க, உன்னுடைய சரீரத்துக்கு நீ வந்து உன்னுடைய கண்கள் வெளிச்சமா வச்சிருக்கியா இல்ல இருள்மயமா ஆக்கி இருக்கியான்னு சொல்லி இன்னைக்கு நம்ம எல்லாருமே யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஆமா, கர்த்தர் சொல்றாரு, நான் வந்து ஒரு அழகானது உனக்கு வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு தான் நான் உனக்கு கண்கள் கொடுத்துருக்கேன். ஆனா இந்த உலகத்துல இருக்கிற அவனுடைய அந்த சாத்தானுடைய இச்சைகளை நீ வந்து உன்கிட்ட சேர்த்துக்கிட்டு நீ வந்து நான் கொடுத்த பரிசை வந்து நீ வந்து அதனால வந்து உன்னுடைய வாழ்க்கையை இருள்மயமா ஆக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்படுறார். அது மட்டும் இல்ல, உன்னை யாரெல்லாம் இப்ப வந்து உன்னை அது வந்து அபியந்தரப்படுத்தா, உன்னை வந்து அதை செய்யுன்னு சொல்லி உன்னை கட்டாயப்படுத்துறா, அதை கட்டாயப்படுத்துறப்போ அதனை வந்து உன் சரீரத்துல இருந்து எடுத்து போட்டுரு. அதனால உனக்கு நன்மை நடக்குமே தவிர கெட்டது நடக்காது. உன் சரீரம் எல்லாமே போய் அந்த நரகத்துல விழறதை விட உன் எது உன்னை அபியந்தரப்படுத்தோ, எது வந்து உன்னை கட்டாயப்படுத்தோ, எது வந்து உன்னை வந்து இதை செய்யுன்னு சொல்லுதோ அதை நீ வந்து தூக்கி போட்டுட்டேன்னா உன் சரீரம் எல்லாமே ரட்சிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, நம்ம பார்த்தோம்னா மத்தேயு 5வது அதிகாரம் 29வது வசனத்துல என்ன எழுதியிருக்கும் தெரியுமாங்க? அங்க உன்னுடைய கண்கள் வந்து உன்னை வந்து அபியந்தரப்படுத்துச்சுன்னா, அதாவது கட்டாயப்படுத்துச்சுன்னா தவறு செய்யறதுக்கு அந்த கண்ணை வந்து நீ பிடுங்கி போட்டுரு, உன் சரீரம் எல்லாமே வந்து ரட்சிக்கப்படும், அந்த கண்ணு மட்டும் தான் போய் நரகத்துல விழும், மற்றபடி உன் சரீரம் எங்கேயுமே விழாதுன்னு சொல்றாரு அவரு. ஆமா, இன்னைக்கு உன்னை கூட நிறைய பேர் வந்து தவறு பண்ணுன்னு சொல்லி உன்னை கட்டாயப்படுத்தினாங்கன்னா நீ அந்த தவறு பண்றவங்களை விட்டு நீ விலகி வந்துட்டேன்னா அப்போ உனக்கு கண்டிப்பா ஆசீர்வாதம்ன்றது கிடைக்கும். அது இல்லாம அவங்க கட்டாயப்படுத்தினாங்க சொல்லி நீயும் அந்த தவறு பண்ணப்போ உன்னுடைய வாழ்க்கை எல்லாமே கூட தவறா மாறிடும். பாருங்க, யோசேப்பு நம்ம பார்த்தோம்னா அவரை வந்து அந்த போத்திஃபருடைய மனைவி என்ன செய்வாங்க, தப்பு பண்றதுக்காக அவங்க யோசேப்பை வந்து கட்டாயப்படுத்துவாங்க. என் கூட வந்து விபச்சாரம் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, போத்திஃபருடைய மனைவி யோசேப்பை வந்து அவர் வந்து கட்டாயப்படுத்தினப்ப அவர் என்ன பண்ணுவார், அவருடைய சட்டையை கூட அவங்க கையிலேயே விட்டுட்டு ஓடி போயிடுவாராம் அந்த இடத்த விட்டு. ஆமா, இன்னைக்கு பாவம் பண்ணுன்னு சொல்லி உன்னை கட்டாயப்படுத்தினப்போ நீ அந்த பாவத்திலிருந்து ஓடி போனப்போ கண்டிப்பா உனக்கு அந்த ஆசீர்வாதம்ன்றது கிடைக்கும். ஆமா, அதான் கர்த்தர் சொல்றாரு, உன்னை எதெல்லாம் வந்து உன்னை கட்டாயப்படுத்துற, அது உன்னை சிநேகிதர்களாகட்டும், இல்லைன்னா உன்னுடைய கணவராகட்டும், இல்லைன்னா உன்னுடைய மனைவி ஆகட்டும், உன் பிள்ளைங்கள் ஆகட்டும், உன் தாய் தகப்பன் ஆகட்டும், உன் குடும்பத்துல இருக்கிறவங்களாகட்டும், உறவினர்கள் ஆகட்டும், இல்லை நீ எந்த இடமா இருந்தாலும் சரி, உன்னை எந்த கெட்ட காரியங்கள் பண்றதுக்கு உன்னை கட்டாயப்படுத்தினா அவங்கள விட்டு நீ விலகி வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் கர்த்தர் சொல்றாரு. ஆமா, அவங்க வந்து செய்யலாம், நீ கெட்ட படங்களை பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிடலாம், கெட்ட காரியங்கள் செய்யலாம் வான்னு சொல்லி உன்னை அவங்கள வந்து கட்டாயப்படுத்தலாம். ஆனா நீ அந்த கெட்ட கர்த்தர் உனக்கு கொடுத்த கண்கள் வந்து வெளிச்சத்துக்காக தான் கொடுத்திருக்காரு, இருளுக்காக கொடுக்கல.
அதை நீ புரிஞ்சுக்கிட்டு அந்த இருளுக்கு சம்மந்தப்பட்ட காரியங்கள் நான் செய்ய மாட்டேன், அது எனக்கு சம்மந்தப்பட்டது இல்லைன்னு சொல்லி நீ அதை விட்டு விலகி வந்தப்போ கண்டிப்பா கர்த்தர் உனக்கு அற்புதமான ஆசீர்வாதத்தை, பரிசுத்தர்களுக்கு கொடுக்குற அந்த சொஸ்தத்தை உனக்கு, அந்த ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, அப்போஸ்தலர் காரியம் 26வது அதிகாரம் 18வது வசனத்துல நம்ம பார்த்தோம்னா, நீ இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வரணும், அதாவது சாத்தானுடைய அதிகாரத்திலிருந்து நீ வெளியில வரத்துக்கு நீ வந்து நிச்சயிச்சுக்கிட்டேன்னா, வெளியில வரத்துக்கு வந்து நீ வெளியில வரணும்னு சொல்லி நீ நிர்ணயிச்சுக்கிட்டு நீ வெளியில வரத்துக்காக நீ முயற்சி பண்ணனா கண்டிப்பா நான் வந்து உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொல்றாரு. எந்த மாதிரி ஆசீர்வாதம் தெரியுமாங்க? நீ வந்து என் மேல விசுவாசத்தை வச்சு நீ சாத்தானை விட்டுட்டு அவனுடைய அதிகாரத்திலிருந்து நீ வெளியில வந்தப்போ கண்டிப்பா உன்னுடைய பாவத்தை நான் மன்னிச்சுட்டு பரிசுத்தமானவங்களுக்கு நான் கொடுக்குற அந்த ஆசீர்வாதத்தை நான் உனக்கு கொடுப்பேன். உன் கண்களை நான் வந்து நல்லா திரும்பியும் நான் வந்து அந்த தேட்டப்படுத்துவேன்னு சொல்லியிருக்காரு, கிளியர் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு அவர். ஆமா, அதை விட பெரிய ஆசீர்வாதம் நமக்கு என்னங்க வேணும்? இது வரைக்கும் ஒருவேளை நீ பாவத்துல வாழ்ந்துட்டு இருக்கலாம், இது வரைக்கும் உன்னுடைய பாவ பட்ட வாழ்க்கையில நீ இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ அந்த சாத்தானுடைய அதிகாரத்துல இருந்து வெளியில வரணும்னு நீ ஆசைப்படுறியா? என் மேல விசுவாசத்தை வை, நான் கண்டிப்பா உன்னுடைய பாவங்கள் எல்லாத்தையுமே மன்னிச்சுட்டு உனக்கு நான் அற்புதமான வாழ்க்கையை கொடுக்குறேன், அற்புதமான ஆசீர்வாதத்துல நான் உன்னை நடத்துறேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. ஆமா, இன்னைக்கு நீங்க எந்த மாதிரி யார் இருந்தாலும் உங்களை எப்படி கட்டாயப்படுத்தினா சரி, அது எல்லாத்தையுமே நீங்க கண்டுக்காம கர்த்தர் கொடுத்த அந்த கண்கள்ன்ற அற்புதமான பரிசை வந்து நீங்க ஒளியா மட்டுமே நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நீங்க மட்டுமே இல்லை, உங்க குடும்பம், உங்க ஜெனரேஷன்ஸ் எல்லாமே ஆசீர்வாதகரமா அது வாழ்ந்துட்டு இருக்குங்க. ஆமா, ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் தேவனே, பரிசுத்த ஆவியானவரே நன்றி பிதாவே, நன்றி ஏசப்பா. ஆமா ஏசப்பா, நீங்க வந்து எங்களுக்கு கண்கள் வந்து எங்களுக்கு ஒரு விளக்கா கொடுத்துருக்கீங்க ஐயா. ஆமா ஐயா, அந்த கண்கள் வந்து ஏசப்பா அதை நாங்க வெளிச்சத்துல நாங்க வாழ்றதுக்காக நீங்க எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றி. ஆமா, எத்தனையோ பேர் ஒருவேளை எங்களை கெட்ட காரியங்கள் பண்றதுக்கு ஒருவேளை ஏசப்பா எங்களை வந்து தூண்டலாம் ஏசப்பா, அந்த செய்யறதுக்கு எங்களை வந்து அவங்க கட்டாயப்படுத்தலாம். அதுல இருந்து வெளியில கொண்டு வரதுக்கு ஞானத்தை கொடுங்க தேவனே, வெளியில வரத்துக்காக ஞானத்தை கொடுங்க தேவனே. ஆமா ஏசப்பா, நீங்க தான் எல்லா விஷயத்துல இருந்து எங்களை காப்பாற்றணும், எல்லா இடத்துல இருந்து எங்களை நீங்க ரட்சிக்கணும் தேவனே ஏசப்பா. உங்க கிருபையுடன் தேவனே ஏசப்பா எங்க கண்களை ஏசப்பா ஆசீர்வாதகரமா வைங்க. ஆமா, எந்த ஒரு கெட்ட காரியங்களையும் பார்க்காம, எந்த ஒரு கெட்ட அதை பார்த்து ஆசைப்படாம தேவனே ஏசப்பா, இச்சைகளுக்கு நாங்க ஐயா கீழ்ப்படியாம தேவனே உங்க கிருபையுடன் நாங்க ஏசப்பா நீங்க கொடுத்த பரிசுடன் நாங்க சந்தோஷமாக வாழ்றதுக்கு எங்களை நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல தேவனை நீங்க கொடுப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஆமென்.